போது நிறைய விஷயங்களை நம்ம கொண்டு போகிறது இருக்கோம். இப்போ கடகம், இந்த கடகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஏஎல்பி லக்னத்தை எப்படி பார்க்கறதுன்னு நீங்கள் ஒரு தடவை சொல்லிடுங்க சார்.
ஏஎல்பி லக்னம் உங்களுக்கு வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேர் இருக்குது ஆண்ட்ராய்டு மொபைலில். ஆப்பிளுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் இந்த மாத கடைசியில் உங்களுக்கு ஆப்பிள்லேயும் கிடைக்கும். லேப்டாப்லேயும் டவுன்லோட் இன்ஸ்டால் பண்ணிக்கக்கூடிய அமைப்பில் இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியது ப்ளே ஸ்டோர் போங்க. ஆண்ட்ராய்டு மொபைல்ஸ் இருந்ததுன்னா அதை ப்ளே ஸ்டோரில் போயிட்டு ஏஎல்பி அஸ்ட்ராலஜின்னு சர்ச் போடுங்க. உங்களுக்கு ஏஎல்பி லோகோ போட்ட ஒரு ஆப் காட்டும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுடைய மெயில் ஐடி கேட்கும். நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா தான் அது இன்ஸ்டால்மெண்ட் இன்ஸ்டால் ஆகிறது கம்ப்ளீட் ஆகும். நீங்கள் கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களுடைய மொழிகளை வந்து நீங்கள் மாற்றிக்க முடியும். நீங்கள் அதை தேர்ந்தெடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வசதியாக இருக்குதோ, இங்கிலீஷ், தமிழ், தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, எல்லா மொழிகளிலும் அங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் தேர்ந்தெடுத்துக்க முடியும். தேர்ந்தெடுத்த பிறகு ஜாதகம் அல்லது ஹாரோஸ்கோப் அப்படிங்கிற இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு உள்ளே போய் பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர், இந்த மூணுத்தையும் மட்டும் இன்புட் போடுங்க. பன்னெண்டு மணி மேலே பிறந்தால் அது மறுநாள் கணக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஏஎம்ன்றதை செலக்ட் பண்ணணும். ஆறு மணி வரைக்கும் இருக்கிறது இரவு மணி நாலு மணி அப்படின்னு ஜாதக நோட்டில் எழுதியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஃபோர் ஏஎம் அப்படின்னு என்ட்ரு பண்ண வேண்டி இருக்கும். இது கொஞ்சம் கணக்கு புரிஞ்சிருந்ததுன்னா தான் இது கரெக்டாக போடுறது ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் இருக்குது. ஒரு தடவை தப்பாக போட்டிங்கன்னா நட்சத்திரம் என்ன, சந்திரன் பக்கத்தில் என்ன நட்சத்திரம் எழுதியிருக்குன்னு செக் பண்ணிங்கன்னா உங்கள் டேட்டு கரெக்டாக இருக்குது, டைம் கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரி, அதுக்கப்புறம் பிறந்த ஊர் போடுற இடத்துல நாலு எழுத்துக்கள் டைப் பண்ணுங்கள். உங்கள் ஊர் காட்டலை, நீங்கள் வந்து ஒரு குக்கிராமம் அதனால் காட்டலை, இல்லது என்னுடைய டவுனை இங்கே காட்டலை, நியர்பை இருக்கிற மெயின் சிட்டி அல்லது டவுன், ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் வட்டத்துக்குள்ளார நியர்பை என்ன டவுன் இருக்குதோ அந்த டவுனுடைய முதல் நாலு எழுத்துக்கள் டைப் பண்ணால் அங்கே ஆப்ஷன்ஸ் காட்டும். முழு பேரை டைப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஆப்ஷன்ஸ் காட்டுறதுல உங்கள் பே ஊர் பேர் எதுவோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கோ கொடுத்தீங்கன்னா பழைய பேஜுக்கு வந்துடும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் காட்டிடும். இந்த ஜாதகத்தில் முதல்ல ராசி கட்டம்னு இருக்கும். அந்த ராசி கட்டத்தில் ஏஎல்பின்னு எந்த கட்டத்தில் எழுதியிருக்குதோ அதுதான் உங்களுடைய தற்கால ஏஎல்பி லக்னம். அந்த லக்னம் கடகமாக இருந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதில் நட்சத்திர புள்ளிகள் இருக்குது. அதை எங்கே பார்க்கணுன்னா ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இந்த ஜாதக ராசி கட்டத்துக்கு கீழே ஒரு டேப்லெட் காலம் மாதிரி போட்டிருக்கும். அதில் ஏஎல்பின்னு போட்டிருக்கு. அடுத்தது ஏஎல்பி நட்சத்திரம் எந்த பாதத்தில் இருக்குதோ அந்த நட்சத்திரம் போட்டு அதுக்கு அடுத்து ஒரு நம்பர் இருக்கிறது ஒன்று ரெண்டு மூணு நாலு வரைக்கும் இருக்கும். இந்த நாலுக்குள்ளார ஏதோ ஒரு நம்பரு, அது என்ன பாதம் அப்படிங்கிறது அங்கே மென்ஷன் ஆகிருக்கும். இவ்வளோ புரிஞ்சால் போதும் உங்களுக்கு ஜாதகத்தினுடைய பலன்களை நீங்கள் நாங்கள் சொல்லக்கூடிய பதில்கள் உங்களுக்கு அது பயனுள்ளதாக பயன்படுத்திக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும்.
நல்லது சார், நன்றி.
வாங்க மேடம்.
இப்போ கடக லக்னம் அப்படிங்கிறப்போ இங்கே இவங்களுடைய அந்த மனநிலை அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா ஒரு தெளிவில்லாத ஒரு நீரோட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
நிலையற்ற தன்மை.
நிலையற்ற ஒரு தன்மை, சலசலப்பாவே இருப்பாங்க. ஒரு பயம், ஒரு இனம் புரியாத ஒரு பயம் உணர்வு அப்படின்னு கூட சொல்லலாம்.
இன்னைக்கு ஒரு முடிவெடுக்கிறது, நாளைக்கு அதை மாற்றுறது.
கண்டிப்பா திருமணத்தை பத்தியான ஒரு பயமே அவங்களுக்குள்ள இருக்கும். ஆணாக இருந்தால் அது வேற விதமான பயம், பெண்ணாக இருந்தால் அது வேற விதமான பயம் அப்படின்னு ரெண்டு உணர்வுகளை பிரித்தறிய முடியும். இந்த உணர்வு பயம் எதனால ஏற்படுதுங்கிறத இதே நம்ம ஜோதிட ரகசியங்கள் சேனல்ல நம்ம
ஏற்கனவே பேசியிருக்கோம்.
பேசியிருக்கோம். அவங்களுடைய அந்த பயம் வீரியத்தன்மை அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கோம்.
வீரியம் சம்பந்தமான நிகழ்வுகள்னு பேசியிருக்கோம். அது சம்பந்தமாக தான் திருமணம் வேண்டான்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். வேண்டான்னு சொல்கிறதுனால விட்டுடலாமான்னா வந்து பிடிச்சி கால் கட்டு போடுன்னு சொல்லுவாங்க நம்ம மூதாதையர்கள்லாம் சொன்னது.
கண்டிப்பா நம்ம அதாவது ஒரு பைத்தியம் தெளியணும்னா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சிலர் ஒரு திரும்ப திரும்ப ஒரே செயலை செய்வாங்க, பேசினதே பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு அந்த உணர்வை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாது. அப்ப தெரியாத சூழ்நிலையில அவங்க அப்படி நடந்துக்கும் போது அது கல்யாண பைத்தியம் முத்திடுச்சு, கால்கட்டை போடு சரியா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அந்த மாதிரியான ஒரு நிலை, ஒரு ஒரு பதட்டமான ஒரு இனம் புரியாத ஒரு பயத்தோட நமக்கு என்ன தேவை அப்படிங்கறது இந்த உடல் மொழியை வந்து புரிஞ்சுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இவங்க இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும் இல்லையா? நம்ம உடல் வந்து நம்ம கிட்ட பேசும், அதுக்கு என்ன தேவை, இந்தந்த வயசுல அதுக்கு இதெல்லாம் தேவை அப்படின்னு பேசும். அப்படி அந்த உடல் மொழியை புரிஞ்சுக்காம இருக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இது இருக்கும். இப்ப இந்த உடல் மொழியை புரிஞ்சுக்காம இவங்க என்ன பண்ணுவாங்க, வெளியில பொருளாதாரத்தை நோக்கி ஓடும் போதும் சில நிறைய விஷயங்களை இவங்க வந்து மாட்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு.
இந்த கடக லக்னத்துக்கு திருமணத்துக்கு முன்னாடி பண்ண வேண்டிய முதல் நிகழ்வு ஆரோக்கியம் சம்பந்தமான கவனம் தேவை அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம்.
ம் கண்டிப்பா
ஏன்னா இவங்களுக்கு ரத்த சோகை இருக்கும். இதுவே தன்னம்பிக்கை இல்லாத தன்மையை இயல்பாக உங்களுக்கு உருவாக்கி தந்துடும்.
உருவாக்கும்.
ரொம்ப இயல்பாக பார்க்கக்கூடிய விஷயம் கடக லக்னத்துக்கு ரத்த சோகைன்றது. இந்த ரத்த சோகை என்னென்னா, பெண்ணாக இருந்தால் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சரியில்லாமல் திருமணம் மட்டும் பண்ணி வைக்கிறேன்னு அவசரப்பட்டு பண்ணி வைக்கிறதுலையும் அர்த்தம் இல்லை.
கண்டிப்பா
ஸோ இம்மிடியட்டாக நீங்கள் திருமணத்துக்கு தயாராக உங்கள் குழந்தை அப்படிங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வேண்டிய கவனித்து ஆரோக்கியமாக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா. ஏன்னா இவங்க இப்ப திருமணத்திற்காக நீங்க தயாரா இருக்கக்கூடிய நிலையில இருக்கீங்க, அந்த திரு சரியான திருமண வயது போயிட்டு இருக்கு, குறிப்பா இருபத்தி ஒண்ணுல இருந்து முப்பது வயசுக்குள்ள அப்படின்னா நீங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஒரு மெடிக்கல் செக்கப் எடுத்துடுங்க.
சிலருக்கு பயமே அங்கதான் ஏற்படும் அந்த கல்யாண வாழ்க்கையில.
ஆமாம், நான் வந்து ஃபிட்டாக இல்லை, திருமணத்துக்கு லாயக்கு இல்லைன்ற உணர்வு உங்களுக்கு இருக்கும்.
ம் கண்டிப்பா.
ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி.
அதனால அந்த டெஸ்ட்டை முதல்ல பண்ணி பார்த்துடுங்க. உங்க உடல் ரீதியாக ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும்.
உடல் ரீதியாக கோளாறு இல்லைன்னு ஒரு கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா
அப்படி இருந்தாதான் திருமணத்திற்கு நீங்க தயாரா இருப்பீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கை இந்த கடகலகணத்துல வீணா போயிடுறதையும் பார்க்க முடியுது சார். கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க அந்த தன் மேலேயே நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையை விதைச்சுக்கிறாங்களா, அந்த விதைப்பு வந்து வெளிப்படும் போது அங்க ஒரு அவமானத்துக்குரிய ஒரு நிகழ்வாகவும் மாறும்போது அங்க திருமண வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாக மாறுறதையும் பார்க்க முடியுது.
இப்போ பண்ண வேண்டியது என்னென்னா, உடல் ரீதியாக பார்த்துட்டோம், அடுத்து மன ரீதியாக கான்ஃபிடென்ஸுக்கு வந்துடணும். ஏன்னா என்னென்னா நம்ம வேகத்துக்கு மற்றவங்க ஈடு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற உணர்வு தான் இங்கே அதிகம். நான் வந்து ரொம்ப வேகமாக இருக்கேன், ரொம்ப சீக்கிரம் உணர்ச்சி வசப்படுறேன் அப்படிங்கிற தன்மை தான் இங்கே இருக்க மிகப்பெரிய சிக்கல். கட்டாயமாக பார்ட்னர் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. இருக்காங்க இல்லைன்றது இல்லை விஷயமே. நம்ம அதெல்லாம் எதிர்பார்ப்பேன், அதை தாண்டி இருக்க வாழ்க்கை முறைகளில் தான் நம்ம வாழ்க்கை இருக்குன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துரும். அதனால் பயங்கர பொறுமையாக நடந்துக்க வேண்டிய நேரம். திருமணம் பண்ணிக்கணும், தள்ளி போடக்கூடாது. தள்ளி போடுறதுனால எதையும் நம்ம தவிர்க்கலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்தந்த நேரத்தில் செய்ய வேண்டிய நிகழ்வுகள் அந்தந்த நேரத்தில் நடந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
தள்ளி போடாதீங்க திருமணத்தை.
கண்டிப்பா. இதுல இன்னொரு விஷயத்தை இவங்க புரிஞ்சுக்க வேண்டிய இடத்துல இருக்காங்க. இப்போ அந்த கடகத்துல காதல்ங்கிறது சீக்கிரமாவே வந்துடும். அது டீனேஜ் வயசுல இருக்க பெண்கள் ஆண்கள்ங்கிறது வித்தியாசம் இல்லை. யாரா இருந்தாலும் சட்டுன்னு நம்பிடுவாங்க, உணர்ச்சி வசப்பட்டுடுவாங்க.
குறிப்பாக பூச நட்சத்திரத்தில் போகும்போது
கண்டிப்பா பூச நட்சத்திரத்துல போகும்போது இங்க இன்னொரு விஷயத்த பதிவு பண்ணணும். இந்த யாராவது பிளாக்மெயில் பண்றாங்கன்னா அதை உடனே நம்பிடுவாங்க. நீ என்னைய லவ் பண்ணலைன்னா நான் இது பண்ணிக்குவேன் அப்படின்னா ஐயோ நம்மளால ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு நம்பிடுறது. இது எல்லாமே இது ஒரு அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் அவங்க ஒரு உம் இதை என்ன சொல்லுவோம், ஒரு சைக்கோத்தனமான ஒரு கேரக்டர் உள்ளவங்களா தான் இருப்பாங்க. அவங்க இயல்புல நல்லவங்களாவே இருப்பாங்க. ஆனா உங்கள்கிட்ட நட்புன்னு ஏற்பட்டதுக்கு அப்புறம்
அந்த உறவு முறிஞ்சிருன்ற பயத்திலேயே அந்த உறவை துரத்தி துரத்தி போய் அதை கெடுத்துக்கிறதும் இவங்களாவே இருப்பாங்க.
கரெக்ட், கண்டிப்பா. அதனால இது ரெண்டு பக்கமுமே உண்டு அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நீங்க எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா, ரொம்ப டீப்பா அன்பு வச்சாலும் நீங்க தான் கஷ்டப்படுவீங்க, அன்பே இல்லாம விலகி போனாலும் நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. இந்த இடத்துல அணுகாமல் அகலாமல் தீக்காய்வார் போல அப்படின்னு ரொம்ப பட்டும் படாமலும் தள்ளியும் போகக்கூடாது, ரொம்ப நெருக்கியும் போயிடக்கூடாது. நம்ம மனசை அந்த அளவுக்கு தெளிவான நீரோடையாக மற்றவங்க பயன்படுத்தக்கூடிய நிகழ்வாக நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதத்திலும் லாஸ் கிடையாதுங்க. இல்லை ரொம்ப நெருங்கி போனீங்கன்னா என்ன ஆகும், குழம்பிய குட்டை மாதிரி ஆயிடும். அங்க தெளிவுங்கிறதே வராது. அப்புறம் நீங்களும் குழம்பி கூட இருக்கிறவங்களையும் மெண்டலாக்கி அது நிறைய அப்படிதான் சொல்லுவாங்க, ஏன் இப்படி மற்றவங்களையும் இருக்கிறவங்களையும் பைத்தியம் பிடிக்க வைக்கிற அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்துடுவீங்க. அதனால ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க உங்களை சரி பண்ணிக்க முயற்சி பண்ணுங்க அப்படிங்கறத நம்ம ஆரம்பத்துல இருந்து பாக்குறோம்.
பொசசிவ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பொசசிவ்னஸ் இங்கே ரொம்ப ஹையாக இருக்கும். இது காரணமே தன்னம்பிக்கை குறைவு தான் காரணம். நான் என் கை மீறி போயிடும் அப்படிங்கிற அவநம்பிக்கை. பாருங்களேன், உங்கள் பார்ட்னரை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நிறைய ஸ்பேஸ் கொடுக்க முடியும். ஸ்பேஸ் வந்து ரெண்டு பேருக்கும் தேவை. ஸ்பேஸ் ஆனால் இந்த ரெண்டு பேரும் தாண்டி மூணாவது ஆளுக்கு இதுக்குள்ளார இடமே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா கொடுத்துடக்கூடாது.
அப்போது என் கை மீறி போகும்னு எப்போ நம்பிக்கை வருதுன்னா, நான் கண்ட்ரோலில் இல்லைன்ற உணர்வு, நான் எங்கே கண்ட்ரோல் இருக்குது, நான் யாரையும் கண்ட்ரோலே பண்ணலைன்ற புரிதலுக்கு நீங்கள் வந்தாகணும். முதல்ல நிதர்சன உண்மைகளுக்கு புரிஞ்சுக்கும் போது தான். டாமினன்ஸ்ன்றது எப்பயும் ஜெயிக்க போகிறதில்ல. என்னுடைய லைஃப் பார்ட்னரை எப்படி நடந்துக்கணும்னு ஒரு முறை இருக்குது. இதை பற்றி கொஞ்சம் இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும். என் என்னுடைய பார்ட்னர் என் முன்னாடி இருக்கக்கூடாது டாமினேட் பண்ணுறதுக்கு, பின்னாடி இருக்கக்கூடாது நான் டாமினேட்டடாக நடந்துக்கிறதுக்கு, எனக்கு சமமாக நடத்துறதுக்கு பழகணும்.
ம்
இப்போ நான் என்ன உரிமையை கொடுக்குறேனோ அந்த உரிமையை நான் கேட்குறேன் அப்படிங்கிறத கிவ் அண்ட் டேக்கு தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் திருப்பி கிடைக்கும். அப்போ நீங்கள் ரொம்ப டாமினண்ட்டாக நடந்துக்கிறீங்கன்னா அந்த டாமினன்ஸ் அவங்களுக்கும் இருக்குன்றதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் ரொம்ப விட்டு கொடுக்குறீங்கன்னா அங்கேருந்து விட்டு கொடுத்தல் நல்லா வருன்றதை புரிஞ்சுக்கணும். இந்த புரிதல் கம்பேர் பண்ணக்கூடாது, கம்பீட் பண்ணக்கூடாது, காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது, கம்ப்ளீட் பண்ணணும் பார்ட்னர்ஷிப்பை. அங்கே என்ன குறை இருக்குதோ அதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கணும். ரெண்டு அரை குறை மனநிலை இருக்கிறவங்க தான் திருமணத்துக்கு ரெடியாகிறாங்க.
இங்க இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இவங்க ஃபாஸ்டா இருப்பாங்கங்கிறத நீங்க சொல்லிட்டீங்க. அவங்களுடைய ஆப்போசிட் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஸ்லோவா இருக்கும். ஒரு இடத்துக்கு நீங்க கண்டிப்பா எட்டு மணிக்கு நீங்க கிளம்பணும்னா அவங்கள்ட்ட ஏழு மணிக்கு நம்ம அங்க இருக்கணும்னு சொன்னாதான் எட்டு மணிக்காவது அவங்க கிளம்பி ரெடியா இருப்பாங்க.
கிணத்துல போட்ட கல் மாதிரி இருப்பாங்க,
அந்த தாமதத்தை நீங்க வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அட்ஜஸ்ட் பண்ணிக்காதீங்க, அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அவங்க அப்படித்தான் அப்படிங்கிற ஒரு நிதர்சனத்துக்குள்ள நீங்க வாங்க. ஏன்னா இங்க ஒரு விளக்கத்தை கொடுத்தாதான் இவங்களுக்கு புரியும். இவங்க சந்திரனா இருப்பாங்க. சந்திரன் என்ன பண்ணும், சீக்கிரம் ஒரு ராசி கட்டத்தை வந்து சுத்தி இருபத்தி ஏழு நாள்ல சுத்தி வந்துடும். ஆனா இங்க இங்க ஏழாம் பாவம் எப்படி இருக்கும், சனி பகவானாக இருக்கும்.
ஒரு ரவுண்டே முடிச்சிடும்.
எப்படி இந்த ரெண்டே கால் நாள்ல இந்த சந்திரன் ஒரு ரா லக்னத்தை மாத்திடும். ஆனா இங்க ரெண்டரை வருஷம் ஆகும் அந்த ஒரு லக்னத்தை கடப்பதற்கு. அப்ப எவ்வளவு ஸ்லோவா இருப்பீங்க நீங்க. நூறு மீட்டர் ஸ்பீட்ல இருக்கீங்கன்னா அவங்க பத்து மீட்டர் ஸ்பீடு கூட வரமாட்டாங்க. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அது வரலங்கிறதுக்காக நீங்க ஒரு ஸ்பீடா உள்ள மீட்டரை உள்ளர சொருகுனீங்கன்னா ஆபத்து உங்களுக்கு தானே தவிர அவங்களுக்கு இல்லைங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும்.
ப்ராக்டிக்கலாக புரிய வைக்கிறேன். நான் ஓடிட்டுருக்கேன், நீங்கள் என்னை பின்னாடி இருந்து தள்ளி வேகப்படுத்துகிறேன்னு தள்ளினீங்கன்னா நான் என்ன ஆவேன்? நான் கீழே தான் விழுந்துருவேன். முதல்ல இது இப்படி இவ்வளோ ப்ராக்டிக்கலாக புரிஞ்சுக்கோங்க. லைஃப்பை யாரையும் நீங்கள் புஷ் பண்ணாதீங்க. அவங்களா ஸ்பீடு பிடிச்சா மட்டும்தான் உங்களுக்கு ஸ்பீடு வரும். நீங்கள் புஷ் பண்ணி எல்லாம் யாரையும் ஸ்பீட் பண்ண முடியாது. உங்கள் லைஃப் பார்ட்னர் யாராக வேணாலும் இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆனால் புஷ் பண்ணி யாரையும் நீங்கள் உங்களுக்கு வேண்டிய மாதிரி நீங்கள் மாற்ற ட்ரை பண்ணும்போது தான் கருத்து வேற்றுமைகளுடைய ஆரம்பமே.
கண்டிப்பா அது சலிப்பாவும் இருக்கக்கூடாது. அந்த சலிப்புங்கிறது சங்கடத்தை, ஏன்னா நீங்க சகிச்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை, இது நமக்கானது. ஆனா இது எப்போதும் நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிறதை நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்த லக்னம் மாறும்போது நீங்க மாறிடுவீங்க, அவங்க மாறிடுவாங்க, அவங்களுடைய அந்த இயல்புகள் மாறிடும் அப்படிங்கிறத சொல்லணும்.
என் பார்ட்னருக்காக நான் என்ன நான் மாற்றிக்கிறேன்ற இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா இது சுலபம்.
இன்னும்
எனக்கு வேண்டிய மாதிரி என் பார்ட்னரை மாற்றணும்னு நினைக்கிறது தான் இங்கே இருக்க கோளாறு.
இங்க இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ணோம் சார். இவங்க ஃபாஸ்டா இருக்கக்கூடிய இடத்துல ஸ்லோவா இருப்பாங்க. அவங்க ஆஃப் நட் எப்படி இருப்பாங்க? அவங்க ஸ்லோவா தான் இருப்பாங்க, ஆனா தேவையான இடத்துக்கு ஃபாஸ்டா மாறிக்குவாங்க.
ஃபாஸ்ட்டாக வந்துடுவாங்க.
இங்க தோத்து போறது இவங்க தான். கடைசியில் நான் கிளம்பிட்டேன் நீ கிளம்புனியா அப்படிங்கிற வார்த்தைக்கு நீங்க அதிகமா பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். அதையும் இங்க கொஞ்சம் கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறது. இது வந்து கல்யாணத்துக்கு முன்பும் சரி பின்பும் சரி, இதை கண்டிப்பா இந்த ஒரு நிகழ்வை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மேரேஜ் லைஃப் சக்சஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதனால சரி, உங்களுக்கு வரக்கூடிய அந்த வாழ்க்கை துணை எப்படின்னா, இவங்க வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருப்பாங்க, வேலைகளை ரொம்ப நிதானமாக செய்யக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. ஆஹ் இது இப்போ விருப்பப்படுறவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் அவங்க அப்படிதான் கேரக்டர் அப்படிங்கிறது. ஆனா இல்ல, புதுசா ஒரு வரனை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அவங்க தான் இந்த நிகழ்வை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதை இப்ப நீங்க கடகலக்கணம் நமக்கு போறப்போ நம்ம வாழ்க்கை துணை இப்படிதான் இருக்கும்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுல எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது, ஏமாற்றமும் இருக்காது. ஓ, இந்த பத்து வருஷம் இப்படிதான்ப்பா போக போகுது, நம்ம இதுக்கு நம்மளை தயார் பண்ணிக்குவோம். நம்ம வந்து இங்க சந்திரன் நமக்கு ஒரு விஷயத்தை கத்துக் கொடுக்குது. என்னன்னா, அதை எந்த பாத்திரத்துல நிரப்புறோமோ அந்த பாத்திரமாகவே அது மாறிடும்.
வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை, இலகுவான தன்மை, இதுதான் தேவைப்படுது.
அப்ப ம்
ஏன்னா அந்த அதனால தான் இந்த வயசில் திருமணம். ஏன் அறுபது வயசில் கல்யாணம் பண்ணிக்கூடாது, ஏன் இருபது வயசில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறோன்னா, வளைந்து கொடுக்கும் தன்மை வயதாக வயதாக போயிடும். அப்போ வ வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி ஐஸ் உருவாயிடும் இல்லையா, ஃப்ரீஸ் ஆகும்போது. அந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு முன்னாடி உங்கள் ஷேப் வந்து உங்கள் கணவரோ இல்லை உங்கள் மனைவியோ டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு பாத்திரத்துக்கு ஏற்ற மூடி, மூடிக்கேற்ற ஜாடி அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு வந்து அழகாக செட் ஆகி வரும். அப்போ தான் அந்த திருமண வாழ்க்கையை கரெக்டாக கொண்டு போக முடியும். இந்த இடத்துல இது ஒரு அட்வான்டேஜே தவிர இதை ப்ராப்ளமே கிடையாது. நீ எப்படி பார்க்குறீங்கன்றதை பொறுத்து உங்கள் பார்ட்னருக்காக நீங்கள் விட்டு கொடுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி நான் உருவாக போகிறேன்னு நீங்கள் டிசிஷன் எடுத்துட்டீங்கன்னா லைஃப் ரொம்ப சூப்பராக வரும்.
கண்டிப்பா, ஏன்னா கண்டிப்பா சார், இதை பத்தி ஆயில்ய நட்சத்திரம் தான் அதிகமா பேசக்கூடிய ஒரு பொருள்.
ஆயில்ய நட்சத்திரம் பற்றி பேசுவோம் மேம்.
ஆஹ் ஏன்னா திருமணத்துல தடைகளை இந்த ஆயில்ய நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு விஷயமாவே இருக்கு. இந்த பேரு தடைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு அப்படின்னு ஏதாவது உண்டா சார்? நம்ம இப்போ நம்ம ஏஎல்பியில நம்ம நிறைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணியிருக்கோம்.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது மேடம்.
இப்போ ஆயில்ய நட்சத்திரம் ம்
அங்கே ரோடு அமைப்பு அப்படி இருக்குதே தவிர கிரக அமைப்பு பொறுத்து மாறிப்படும். இப்போ ரோடானால் பிரச்சனை இருக்கான்னா கட்டாயமாக ஆயில்யம் மூணு நாலு கட்டாயமாக பிரச்சனை இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும். ஆனா இங்க ஆயில்யங்கும் போது ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இது இதனுடைய நிகழ்வு எப்படி இருக்கும் தெரியுமா?
இந்த ஆயில்ய நட்சத்திரம் இயல்பா வந்து அவங்களுடைய தன்மைகளும் சரி அவங்களுடைய கேரக்டரும் சரி ரொம்பவே நல்ல விதமாக தான் இருக்கும். ஆனா ஆப்போசிட்ல இருந்து பார்க்குறப்போ இதை நம்ம ஆதிசேஷனுடைய நட்சத்திரம்னு கூட சொல்றது உண்டு. ஆதிசேஷன் பார்த்தா பயப்படுத்தக்கூடிய ஒரு உருவம் தானே, ஆனா அது எவ்வளோ பெருமாளுடைய படுக்கைக்கு உதவக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கு. இந்த ஆதி இந்த ஆயில்ய நட்சத்திரம் வந்து லக்ஷ்மணனுடைய நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இவங்களை சரியா ஹேண்டில் பண்ணோம்னா அண்ணன் சொல்ல மீறாத தம்பியாக, அதாவது இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை சரியா ஹேண்டில் பண்ணா கணவன் சொல்லை மீறாத மனைவியாக, மனைவி சொல்லை மீறாத கணவனாக இவங்களை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான, இன்னும் சொல்ல போனா இந்த ஆயில்ய நட்சத்திரத்தை பொதுவா என்ன சொல்லுவாங்க, மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்றது உண்டு. அதனால நிறைய அம்மா தான் ரொம்ப பயப்படுவாங்க, நம்ம வந்து ஆயில்ய நட்சத்திரமா வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா அது அவங்களுக்கு தானே அஃபெக்ட் தரும். இங்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அம்மாவை விட இங்க இந்த பொண்ணு குடும்பத்தை அவ்வளோ அழகா தாங்கும். அதனால ஒரு பயம் அப்படிங்கிறது அங்க இயல்பா அந்த குடும்பத்துல உள்ளவங்க அந்த ஆயில்ய நட்சத்திரத்தை பக்கம் சாஞ்சிடுவாங்க. அதனால ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வை தான் இங்க பயத்தை உருவாக்குமே தவிர இது ஆகாது அப்படின்னு அர்த்தம் இல்லை. அப்ப இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல ஒரு பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். ஏன்னா அந்த அந்த பொண்ணு வந்து ரொம்ப அறிவாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய, ஆலோசனை மிக்கக்கூடிய ஒரு ராஜதந்திரி அல்லது ஒரு மதியுக மந்திரி அப்படின்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன்.
இதுதான் இங்கே பிரச்சனையும் கூட.
கண்டிப்பா தலையண மந்திரம் அப்படிங்கிறதும் இங்க உண்டு.
இங்கே என்ன சொல்ல வர்றேன்னா, இங்கே வந்து நுணுக்கமாக சிந்திக்க தெரியறதுனாலேயே குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுல இவங்க விற்பனர்களாக இருப்பாங்க. இந்த தப்பு கண்டுபிடிக்கிறதுனா அதை தப்பு கண்டுபிடிக்கிறது எல்லாமே இயல்பு, எப்பவுமே கணவன் மனைவிக்குள்ளார சகஜம். அப்போது கம்ப்ளீட் பண்ணணும்னு சொன்னது என்னென்னா, உங்கள் பார்ட்னர் ஏதாவது தப்பு பண்ணுறாங்கன்னா ஒரு ஒரு பொருள் எடுத்து வைக்கலை, நீங்கள் எடுத்து வச்சுருங்க, அவ்வளோதான். அதை உங்க இது ஏன் எடுத்து வைக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குற பழக்கத்தை இந்த இடத்துல இருக்கக்கூடாது. ரொம்ப சின்ன விஷயம் தானே, நல்லா கவனிச்சுக்கோங்க. கொசு கடித்து செத்து போவாங்க, டைனோசர் கடித்து செத்து போக மாட்டாங்க. பெரிய பெரிய விஷயங்கள் இல்லை பிரச்சனை, அது கண்ணுக்கு நேராக தெரியும், அது ஈஸியாக கவனிச்சிட முடியும். சின்ன சின்ன நிகழ்வுகள் தான் பெரிய பெரிய கோளாறுகளை கொண்டு வந்துடும். குறிப்பாக ஆயில்யம் நட்சத்திரம் போகிறவங்களுக்கு ஆயில்யம் ஒன்று ரெண்டு போகும்போது நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அது ஆயில்யம் மூணு நாளில் வெளிப்படும்.
அறுவடை பண்ணுவாங்க.
அதனால் ஒன்று ஆயில்யம் ஒன்று ஆரம்பித்தாலே நீங்கள் உங்களுடைய குற்றம் கண்டுபிடிக்கிற நீங்கள் வந்து நக்கீரன் பரம்பரையாக மாறிடுவீங்க. இதை நல்லா கவனிச்சுக்கணும்.
இதை தாங்குவாங்க சார். ஒன்னு ரெண்டு போகும்போது அவங்க என்ன சொன்னாலும் அவங்களுடைய வாழ்க்கை துணை வந்து தாங்கிக்குவாங்க.
பொறுமையாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் வச்சு செய்வாங்க பாருங்க, அங்கே தான் பிரச்சனையே இருக்குது.
இந்த மூணு நாள்ல நீங்க அது வரையும் நீங்க என்னென்னமோ பெரிய சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அந்த குற்றம் சொல்றதை கூட அவங்க பொறுத்துக்குவாங்க. ஆனா அந்த ஆயில்யம் மூணு நாலு ஆஹ் கரெக்ட் கரெக்ட் இந்த மூணு நாலு வரும்போது அந்த என்ன பண்ணும், அந்த எப்போ எவ்வளவுதான் குட்ட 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 குனியறவங்களாக இருந்தாலும் ஒரு நேரத்துல நிமிருவாங்க இல்லையா, அந்த நிமிர்தல் அப்படிங்கிறது அங்க ஆட்டோமேட்டிக்கா வந்துடும், உருவாயிடும்.
பொறுத்துக்கிறாங்கன்னு நீங்கள் அதிகமாக சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, அங்கே தான் சிக்கல் இருக்குது. சொல்லி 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 வெடிக்கும். அந்த நேரத்தில் உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளில் கோளாறுகள் வரும், மாமியார் பிரச்சனை வரும், உங்கள் மனம் எல்லாம் பேதலிச்சு நிற்கும். இந்த நேரத்தில் உங்கள் ஒய்ஃபோ அல்லது ஹஸ்பண்டோ தான் உங்களை சப்போர்ட் பண்ண வேண்டிய அமைப்பு, அவங்க ரிவர்ஸில் உங்களுக்கு பழி வாங்குற அமைப்பில் வந்து நிற்பாங்க.
இதுதான் சிக்கலாயிடுது. இது ரொம்ப பெரிய கோளாறுகளை பார்க்குறோம்.
நீங்க எதா இருந்தாலும் நீங்க ஆயில்யம் ஒன்று ரெண்டுக்குள்ள அவங்களுக்கு அறிவுரைகளை சொல்லி பதப்படுத்திடுங்க. இல்லைன்னா நீங்க பதப்படுத்தப்படுவீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும்.
அடுத்தவங்களை கரெக்ட் பண்ணுறதே விட்டுடுங்க. உங்கள் பார்ட்னருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறிட்டீங்கன்னா அதுதான் லைஃபுக்கான பெஸ்ட்டு விஷயம்.
அவங்க இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க சார்.
கட்டாயமாக
இந்த ஆயில்யம் மூணு நாள்ல உங்களுக்கு தொழில் சார்ந்த நிம்மதி இழப்பு, அந்த அழுத்தம், ப்ரெஷரு, அதனாலேயே அந்த மனசு வேலையை பத்தி யோசிச்சு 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 அந்த குடும்பத்துல ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் நிலவக்கூடிய நேரம். அதை வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, வெளியில உள்ளதை வீட்டுக்குள்ள வந்து புகுத்த ஆரம்பிப்பீங்க. அதை வந்து அவங்க தாக்கு பிடிப்பாங்க. அந்த ஒன்று ரெண்டு போகும்போது, மூணு நாலு போகும்போது நீங்க வந்து அந்த விஷயத்துல ரொம்ப காமா நடந்துக்கிட்டீங்கன்னா இவங்க இவங்களே உங்களுக்கு நிறைய விதத்துல ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களாக மாறுவாங்க.
ப்ரெஷர் குக்கர் மாதிரி யூஸ் பண்ணிடாதீங்க உங்கள் பார்ட்னரை.
அப்படி இல்லைன்னா இது வெடிச்சு என்ன ஆகும், அடுத்து பயன்படாம போயிடும் அப்படிங்கிறத ரொம்ப புரிஞ்சுக்கணும் இந்த நேரத்துல.
இப்போ ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா வெளிநாடு போக வேண்டிய அமைப்பு இருக்கான்னு இருக்குது. தேவைப்பட்டால் இந்த பிரிவினையை ஒரு ஆக்கப்பூர்வமான பிரிவினையாக மாற்றிக்கிட்டு அந்த நேரத்தில் ஒரு ப்ரொடக்டிவான விஷயங்கள் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கோங்க.
இந்த நேரத்துல நீங்களே வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பார்க்கக்கூடிய பொண்ணையும் அந்த ஊர்ல வசிக்கக்கூடிய ஒரு பொண்ணாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களோட ஓரளவு ஒத்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுத்துடும்.
நல்லதுங்க. இப்போ ஆயில நட்சத்திரங்கள் போகிறவங்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டியது, குற்றம் கண்டுபிடிக்கிறதை நிறுத்துங்க. ஏன்னா குறை இல்லாத மனுஷன் யாரும் இல்லை. குறையை பூர்த்தி செய்யணுமே தவிர குறையை சுட்டி காட்டுறது உங்கள் கவனத்தில் இருக்கக்கூடாது. இது ஒரு பழக்கம். இது இது வந்து ஆயிலையும் ஒன்று ரெண்டு போகும்போதே இந்த பழக்கத்தை நீங்கள் மாற்றிக்கணுன்றது தான் நான் சொல்லுவேன். உங்கள் பார்ட்னரை அதுக்கு தகுந்த மாதிரி மாற்ற முயற்சி பண்ணுறதுக்கு பதிலாக எனக்கு குற்றங்கள் தெரியுது, கண்ணுக்கு தெரியுதுன்னா அந்த குற்றம் எங்கிட்ட இருக்குன்னு பாருங்கள். என்ன நான் ஓ இந்த பொருள் இங்கே இருக்கக்கூடாது எனக்கு தெரியுது, அந்த பொருளை எங்கே கொண்டு போய் வைக்கணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருங்க. அதை பதிலாக இது ஏன் இங்கே இருக்குதுன்னு கேள்வி கேட்குற பழக்கத்தை இல்லாமல் பண்ணிக்கோங்க. ஒரு உதாரணம் தான் இந்த மாதிரி உதாரணம் சொல்கிறோமே தவிர இது இல்லை. இது மாதிரி நிறைய சின்ன சின்ன நிகழ்வுகள் தான். நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாக்கு நரம்பில்லை, ஆனால் இங்கே நரம்பு பயங்கரமாக வேலை செய்யும். நாக்கை வந்து கண்ணாமின்னு கண்ட்ரோல் பண்ணும். உங்கள் வார்த்தைகள் உங்களை வந்து உங்களை அறியாமல் நான் என்ன குற்றமாக சொன்னேன், வீட்டுக்கு நல்லது தானே சொல்கிறேன் அப்படின்னு இதெல்லாம் எடுபடாது.
கண்டிப்பா அது அவங்க புரியாமலே அதை பேசுவாங்க. ஆனா இவங்க சொல்லும்போது எனக்கு வாச்சது சரியில்லைங்க அப்படின்னு ஆப்போசிட்டை தான் குறை சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க.
ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லுவாங்க. நீங்கள் கொல்லக்கூடிய வார்த்தைகளை ஈஸியாக சொல்லுவீங்க. ஒரே ஒரு வார்த்தை தானே சொன்னேன்னு சொல்லுவீங்க. அங்கே அது வந்து அவங்களுடைய அவமானகரமான விஷயமா உங்கள் பார்ட்னர் எடுத்துக்குவாங்க. அதனுடைய தாக்கங்கள் உங்கள் திருமண வாழ்க்கையை முறிச்சு போடக்கூடிய தன்மை இருக்குது. இந்த ரெண்டு வருடம் மிகப்பெரிய பள்ளம், ஜாக்கிரதை.
இதுல இப்போ இவங்க வாழ்க்கை துணை எப்படி சார் அமையும்? இப்போ அதை நம்ம பத்தி இது பேசி ஆகணும் இல்லையா?
ஆமாங்க,
இங்க அழகுங்கிற ஒரு விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அந்த எதிர்பார்ப்பை நீங்க மற்ற வே வேலையா இருக்கட்டும், தொழிலாகட்டும், ஸ்டேட்டஸா இருக்கட்டும், எது வேணாலும் நீங்க எதிர்பார்த்துக்கோங்க. ஆனா இங்க அழகுங்கிற ஒரு வார்த்தையை இங்க முக்கியப்படுத்துனீங்க அப்படின்னா அங்க உங்க வாழ்க்கை வீணா போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்துல விட்டு கொடுத்தல் அப்படிங்கிறது இங்க ரொம்ப அவசியமா இருக்குது. எனக்கு பர்ஃபெக்டான ஒரு வரன் வேணும் அப்படிங்கிறத இங்க ஜாதகர் வந்து தேர்ந்தெடுக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம ஒரு பொதுவா சொல்ல வேண்டியது இருக்கு.
கரெக்ட். இப்போ டயர் பஞ்சர் ஆகிடுச்சு, காரை தள்ளிட்டு தான் போகணும். அந்த மாதிரி இந்த இரண்டு வருடங்கள் டைவர்ஸ் இங்கே ஒரு தீர்வே இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க, இது காரண காரியம் இல்லாத சண்டை. இதுக்கு கா நீங்கள் புதன் எவ்வளோ நல்ல இடத்துல இருந்தாலும் இந்த சிக்கல்கள் இருக்குமான்னா இருக்கும். நீங்கள் வெளிநாடு போயிட்டு வந்தாலும் இங்கே பிரச்சனை வருமானா வரும். அப்போது இந்த நேரத்தில் இந்த காலத்தை கடக்கணுமே தவிர நீங்கள் இது கிரகத்துக்கோ இது தோஷமோ இந்த மாதிரி நிகழ்வே இங்கே இல்லை. இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ரோடு அந்த இடத்துல சரியில்லை. ரோடு சரியில்லைன்னா என்ன பண்ணுவோம்? கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போவோம். நான் பிஎம்டபிள்யூ காரில் வச்சுருக்கேன், என் காருக்கு ஒன்றும் கிடையாது. கார் பஞ்சர் ஆகிடும், இல்லை ரிப்பேர் ஆகிடும்.
இங்க டேக் டைவர்ஷனே கிடையாது. அந்த பாதையில தான் பயணிச்சு ஆகணும்.
கடந்து தான் போகணும்.
இங்க டேக் டைவர்ஷன்னு நீங்க மாறுனீங்கன்னா இங்கிட்ட பெரிய அதல பாதாளமா கூட இருக்கட்டும், இங்க கடலாக கூட இருக்கட்டும், காணாம போறது நீங்களா தான் இருப்பீங்க அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கணும்.
காலத்தை கடத்துவது பயங்கர நிதானமாக உருட்டுங்க. உருட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரசிங்க
உருட்டுங்கன்னா அந்த உருட்டுறது இல்லைங்க, இது வாழ்க்கைங்கிற வண்டியை உருட்டுறது.
ரசிங்க, பிரச்சனைகளை ரசிக்க கற்றுக்கணும் இந்த இடத்துல. அதனால தான் ஜோதிடம் படிக்க சொல்கிறோம். படிச்சிங்கன்னா இதை எப்படி கையாளணுன்ற உணர்வு உங்களுக்கு புரியும். நன்றிங்க.
நல்லது சார். அடுத்த லக்னத்தை நம்ம பார்க்கலாம் சார். ஏன்னா நிறையவே கடக லக்னம்.
இந்த அடுத்த.